எப்பா நான் ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறேன், அது நடக்க மாட்டேங்குது. நெகட்டிவா எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு அது நடந்துருது. ஏன்? நெகட்டிவ் தாட் ஏதாவது ஒரு சந்தேகம் வரும், நெகட்டிவ் தாட் வரும், இந்த மாதிரி நடந்துருமோலாம் வரும். அதை பத்தி யோசிக்காத, டக்குனு டக்குன்னு மைண்ட் டைவர்ட் பண்ணிடு. வேற ஏதோ ஒரு விஷயத்துல டக்குன்னு ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடு, ஒரு காமெடி நிகழ்ச்சி பாரு, ஒரு படம் பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போ. அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்குள்ள, அந்த நெகட்டிவ் தாட்டுக்குள்ள போகாத. ஏன்னா நீ அதுக்குள்ள போயிட்டேன்னா அப்புறம் அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துடும், அதே அப்புறம் நடந்துரும்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா?
எனர்ஜி.
ஒரு நாளைக்கு உட்காந்து நீ பயங்கர நெகட்டிவ் ஆகி ஃபுல்லா ஆழமா அந்த நெகட்டிவ்க்குள்ள போயிடுவ. இப்போ அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துரும். ஏன்னா சாதாரணமா அது நெகட்டிவ் தாட் வரும்பொழுது நீ அதை ஃப்ரீயா விட்டுருக்கலாம். ஏன்னா அப்போ அது ஒரு சாதாரண நெகட்டிவ் தாட். எப்போ அதை நீ அடக்கி வச்சு அது பிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சோ அப்போ அது எனர்ஜியோட வந்துச்சா உன்னை போட்டுருச்சு. ஒரு நெகட்டிவ் தாட்டை இப்படித்தான் சரி பண்ணணும்.
நீ.
ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதை அடக்கி வை. உடனே பாசிட்டிவ் தாட், எனக்கு இந்த ஜாப்ல இன்டர்வியூ கிடைத்து விட்டது, எனக்கு அது கிடைத்து விட்டது, எனக்கு அந்த ஜாபே கிடைத்து விட்டது. கடைசியில் இன்டர்வியூ போக உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு அப்பவே நான் இன்டர்வியூல ஃபெயில் ஆயிடுவேன்னு தோணுச்சு. அந்த நெகட்டிவ் தாட்டை நான் யோசிச்சிட்டேன் போல இருக்கு. அந்த நெகட்டிவ் தாட்டை அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு நான் எனர்ஜி கொடுத்துட்டேன், அதனாலதான் அது மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. ச்சே, என்னால நெகட்டிவ் தாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நீ ஏன் சொல்லிட்டு நீ போயிடுவ. ஆனா உண்மை அது கிடையாது. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel, secret Sidhantham channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க பார்க்க உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, கவனம், அவேர்னஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. பிரபஞ்சத்து கூட எப்படி கனெக்ஷன் வச்சுக்கணும், பிரபஞ்சம் நம்ம கூட எப்படி கனெக்ஷன் வச்சுக்குது, நமக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்த எப்படி வெளிப்படுத்தி அதை நம்ம லைஃப்ல மேனிஃபெஸ்ட் பண்ணணும், நம்மளால ஏன் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியல, இதெல்லாம் தடையா இருக்கு, எதெல்லாத்தையும் டெக்னிக்கலா சில பல விஷயங்களை பயன்படுத்தி மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் இப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஒரு புரிதல் ஏற்படும். ஈர்ப்பு விதியை பற்றிய பெரும் புரிதல் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸும் பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம I love you so much. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பா நான் ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறேன், அது நடக்க மாட்டேங்குது. நெகட்டிவா எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு அது நடந்துருது. ஏன் எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அதுதான் நடக்குது. நடக்கணும்னு ஆசைப்படுறது நடக்க மாட்டேங்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன அது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்க கொஞ்சம் அந்த நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் நடக்காம பார்த்துக்கலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, பொதுவா இப்போ ஒரு பாசிட்டிவ் தாட் ஒன்று வருது, ஒரு நல்ல பாசிட்டிவ் தாட் ஒன்று வருது. அதுக்காக அது நடக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. It's a positive thought. அதே மாதிரிதான் ஒரு நெகட்டிவ் தாட் வருது, உடனே அந்த நெகட்டிவான விஷயம் நடக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. It's just a thought, அவ்வளவுதான். பிரபஞ்சம் எப்போ ஒரு விஷயத்த நடத்தும்னா, நீ சிந்திக்கிற தாட் பாசிட்டிவோ இல்லை நெகட்டிவோ, அந்த தாட்டுக்கு கொஞ்சம் எனர்ஜி சேரணும். ஓகே, அது அது சும்மா ஒரு தாட் இல்லை, அது மேனிஃபெஸ்ட் ஆகாது. அந்த தாட்டுக்குள்ள கொஞ்சம் எனர்ஜி இருக்கணும். அப்பனா அந்த விஷயத்துக்கு அந்த விஷயம் மேனிஃபெஸ்டேஷனுக்கு வருது. எப்போ ஒரு விஷயம் வந்து, எப்போ வந்து ஒரு தாட்டுக்கு ஒரு சிந்தனைக்கு எப்போ எனர்ஜி கிடைக்குது? எப்போ நீ உன் கவனத்தை அதுல வைக்கிறியோ, எப்போ நீ பல தடவை அதை சிந்திக்கிறியோ, அப்பதான் அதுக்கு ஒரு எனர்ஜி வருது, அது ரியாலிட்டிக்கு வருது. பிரச்சனை என்னன்னா, இப்போ நம்மளுக்கு பொதுவாக சொல்லியிருப்பாங்கல்ல, ஏய் நெகட்டிவ் தாட்ஸ் வந்தா நினைக்க கூடாது, நீ நெகட்டிவா நினைச்சா அப்புறம் அது நடந்துரும்டா, அதை பத்தி யோசிக்காத, அதை பத்தி யோசிக்காத. நெகட்டிவ் தாட் ஏதாவது ஒரு சந்தேகம் வரும், நெகட்டிவ் தாட் வரும், இந்த மாதிரி நடந்துருமோலாம் வரும், அதை பத்தி யோசிக்காத, டக்குனு டக்குன்னு மைண்ட் டைவர்ட் பண்ணிடு, வேற ஏதோ ஒரு விஷயத்துல டக்குன்னு ஒரு வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிடு, ஒரு காமெடி நிகழ்ச்சி பாரு, ஒரு படம் பாரு, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போ. அந்த நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்குள்ள, அந்த நெகட்டிவ் தாட்டுக்குள்ள போகாத. ஏன்னா நீ அதுக்குள்ள போயிட்டேன்னா அப்புறம் அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துடும், அதே அப்புறம் நடந்துரும்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? Which is right, okay. But பிரச்சனை என்னன்னா, இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஃபாஸ்டிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, சாப்பிடாம இருக்கலாம் அப்படின்னு நீங்க ஏதோ ஒரு ஒன்று டைட்டிங்கோ இல்லை பக்தியோ ஏதோ ஒன்று நீங்க வந்து விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபாஸ்டிங் பண்றீங்க, டைட்டிங் பண்றீங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா, எந்த சாப்பாடை வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறோமோ, எப்போ எனக்கு சாப்பாடு வேண்டாம் நிறுத்துறோமோ, அது கொஞ்ச நேரம் பார்க்கும், பொறுத்து பார்க்கும், பொறுத்து பார்க்கும், பொறுத்து பார்க்கும். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகும்? நம்ம போங்கடா நீங்களும் உங்க டைட்டிங்கும் நீங்களும் உங்க விரதமும் போய் எடுத்து பயங்கரமா சாப்பிட்டுருவோம். ஆட நீ சும்மா தின்றுந்தா கூட ஒரு கப்பு தான் சாப்பிட்டுருப்ப. இந்த விரதம் இருக்கிறன்ற பேர்ல, டைட்டிங் இருக்கிறன்ற பேர்ல 2-3 நாள் நிறுத்தி வச்சு மொத்தமா 3 பிளேட் அடிச்சு காலி பண்ண வேண்டியது. பார்த்துருக்கீங்களா? நான் ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜங்க் ஃபுட்டு, சாக்லேட்ஸு, மற்ற எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ்ன்னு இருக்க வேண்டியது. ஒரு 2 நாள் மண்டை காஞ்சு போங்கடா ஆனதுக்கு அப்புறமா அடி எடு சாக்லேட் எடு, அதை இதடு போட்டு தின்னடா மாசம், அப்பா அப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். பார்த்துருக்கீங்களா? என்னன்னா எதை நம்ம அடக்கி வைக்கிறோமோ அமுத்தி வைக்கிறோமோ அது வெகுண்டு எழுந்துட்டு வரும். வந்து இந்த சொல்லுவாங்களே, ஒரு பந்தை வந்து தண்ணிக்குள்ள ஒழிச்சிக்க முடியாது, விட்டோன்னு வழக்குன்னு பிச்சுக்கிட்டு மேலே வரும் அந்த பால் மாதிரி. எந்த ஒரு விஷயத்தையும் மைண்டுக்குள்ள வந்து அப்படியே அடக்கி வச்சிட்டு இருக்கியோ, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது பிச்சுக்கிட்டு வெளியே வரும். அது பிச்சுக்கிட்டு வெளியே வருது இல்ல, அப்போ அதுக்கு பயங்கரமான எனர்ஜி இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அப்பப்போ ஒரு நெகட்டிவ் தாட் வருது, உடனே நீங்க என்ன பண்றீங்க? அதை பத்தி யோசிக்கக்கூடாது, அதை பத்தி யோசிக்கக்கூடாது, வேணாம் வேணாம், வேற பக்கம் போ, மைண்டை டைவர்ட் பண்ணு, வீடியோ பாரு, அதை பத்தி நான் யோசிக்க மாட்டேன், இப்படியே அதை பத்தி நான் யோசிக்க மாட்டேன் யோசிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லி ஒரு நெகட்டிவான எண்ணத்தை நீ அடக்கி வைக்கிற அடக்கி வைக்கிற அடக்கி வைக்கிற, ஒரு நாள் அது பிச்சுக்கிட்டு வரும். பிச்சுக்கிட்டு வரும்பொழுது அதுக்கு பயங்கர எனர்ஜி. ஒரு நாளைக்கு உட்காந்து நீ பயங்கர நெகட்டிவ் ஆகி ஃபுல்லா ஆழமா அந்த நெகட்டிவ்க்குள்ள போயிடுவ. இப்போ அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துரும். ஏன்னா சாதாரணமா அது நெகட்டிவ் தாட் வரும்பொழுது நீ அதை ஃப்ரீயா விட்டுருக்கலாம். ஏன்னா அப்போ அது ஒரு சாதாரண நெகட்டிவ் தாட். எப்போ அதை நீ அடக்கி வச்சு அது பிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சோ, அப்போ அது எனர்ஜியோட வந்துச்சா உன்னை போட்டுருச்சு. நீ அதுக்குள்ள அதை உள்வாங்கியிருப்ப, இப்ப அது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்துரும். ஏங்க அப்போ என்னங்க பண்றது? நான் அந்த நெகட்டிவ் தாட் வந்தா அதை அப்படியே அந்த நெகட்டிவ் தாட்டை யோசிக்க சொல்றீங்களா? இல்ல, நெகட்டிவ் தாட்டை அடக்கக்கூடாது. ஒரு நெகட்டிவ் தாட் வந்தா நெகட்டிவ் தாட்டா ஃப்ரீயா விடு அப்படின்னு அதை ஃப்ரீயா விடணும். அது ஒண்ணு. பட் ஆக்சுவலா பிரபஞ்சம் என்ன எதிர்பார்க்குதுன்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு ஏன் நெகட்டிவ் தாட்டை கொடுக்குதுன்னா, இதை பத்தி சிந்திச்சு இதை சரி பண்ணுன்னு சொல்லுது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நெகட்டிவான எண்ணம் வந்துச்சுன்னா அது ஏன் வருது, எதுக்கு வருது, இந்த நெகட்டிவ் எண்ணம் வருவதற்கு காரணம் என்ன, அதை சரி செய்வதற்கு என்ன, இப்பெல்லாம் நீ அதுக்காக நீ ஒர்க் அவுட் பண்ணணும்னு அதை எதிர்பார்க்குது. அதுதான் கஷ்டம். அதை நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. ஒரு நம்மளுக்கு ஏன் அது நெகட்டிவா வருது, இன்டர்வியூல நீ பாஸ் பண்ண மாட்ட, இன்டர்வியூ கிடைக்காம போயிடுச்சுன்னா, அந்த இன்டர்வியூல நீ செலக்ட் ஆகாம போயிட்டேன்னா அப்படின்னு எனக்கு ஒரு தாட் வருது. அப்படி யோசிக்காத, அப்படி யோசிக்காத, இன்டர்வியூல கிடைச்சிருச்சு, இன்டர்வியூல நான் செலக்ட் ஆகிவிட்டேன், விஷுவலைஸ் பண்ணு, விஷுவலைஸ் பண்ணு, அப்படியே அந்த இன்டர்வியூல வந்து உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கையில கொடுத்துட்டாங்க, ஆ ஆ ஆ ஆ நெகட்டிவ் தாட்டு வந்து விடக்கூடாது. அதை வந்து ஏன் நம்மளுக்கு இன்டர்வியூல ஒருவேளை செலக்ட் பண்ணாம போயிட்டாங்களான்ற எண்ணத்தையே வர விடக்கூடாது. அந்த நெகட்டிவ் தாட் அப்படியே அதை அடக்கி வைக்கிறது. பிரபஞ்சம் அதுக்கு உனக்கு கொடுக்கல. இன்டர்வியூல நீ செலக்ட் ஆகாம போயிட்டேன்னா என்னன்னு உனக்கு பயம் வருதா? அப்போ அந்த பயத்தை நீ அலசி ஆராய்ச்சி பண்ணணும். எனக்கு ஏன் அந்த மாதிரி எண்ணம் வருது, ஏன் நான் ஏன் செலக்ட் ஆகாம போக போறேன், என்ன பிரச்சனை?
நான் செலக்ட் ஆக மாட்டேன்னு ஏன் சொல்றேன்? இப்படிலாம் நீ உங்களுக்குள்ள நீங்க விசாரணை பண்ணுனீங்கன்னா அது ஒண்ணுன்னா சொல்ல ஆரம்பிக்கும். நீ இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணில, அதுல கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லை, நீ இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் நீ கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அது சொல்ல வருது. அது நீ என்ன பண்ற, அதை நீ அரைகுறையா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அது அப்படியே நல்லா படிச்சுட்டோம்பா அப்படின்னு நீயா பூசி முழுகிட்ட. இப்போ அதனால ஆள் மனுஷன்னு சொல்லுது, டே இல்லடா தம்பி பாரு, இந்த ஏரியாஸ்ல நீ சரியா படிக்கலடா, எனக்கு என்னமோ இன்டர்வியூல இதை தாண்ட கேட்பானுங்கன்னு தோணுது, அதனால தாண்டா நான் சொல்ல வரேன் அப்படிங்கிறது. அது எப்படி சொல்லும்னா, ஏய் இன்டர்வியூல உன்னை செலக்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா அப்படின்னு தான் அது சொல்லும். அது ஒண்ணும் உள்ள இருந்து டேய் இதெல்லாம் நீ படிக்கல, இதுதான் கேட்க போறாங்க அப்படின்லாம் சொல்லாது. ஹையர் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியும் என்ன கேட்க போறாங்க இன்டர்வியூலன்னு. அதனால அதெல்லாம் நீ படிச்சிட்டியான்னு அதை கிராஸ் செக் பண்ணும். நீ அதெல்லாம் படிக்கலைன்னா அது இப்படிதான் கோத்து விடும். ஐயோ உன்னை இன்டர்வியூல செலக்ட் பண்ணாம போயிட்டாங்கன்னா, நீ இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டேனா, உடனே அது நெகட்டிவ் தாட்டுன்னு நினைச்சு நீ அதை ஓரம் கட்டக்கூடாது. நம்மளுக்கு ஏன் அந்த மாதிரி தாட் வருது, நான் தான் இல்லை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கனே அப்படிலாம் நீ உள்ள விசாரணை பண்ணும்போது இப்போ அது சொல்லும், ஏய் இந்த சப்ஜெக்ட்ஸ் இதை நான் ஃபுல்லா படிக்கல, லைட்டா தான் அப்படி கிளான்ஸ் விட்டுருக்கேன், சரி அப்படின்னு உனக்கு அது சொல்லுது, இதெல்லாம் முடிச்சிரு. ஏன்னா ஹையர் இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியும் இதை தான் கேட்க போறாங்கன்னு. அதனாலதான் அது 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 கிராஸ் செக் பண்ணி இதெல்லாம் நீ படிக்கலன்றதுனால உன்னை அப்படி சொல்லுச்சு. இப்படி இதெல்லாம் நீ படிச்சுட்டேன்னா இந்த நெகட்டிவ் தாட் இப்போ ஆட்டோமேட்டிக்கா போயிடும். ஒரு நெகட்டிவ் தாட்டை இப்படித்தான் சரி பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அதை அடக்கி வை. உடனே பாசிட்டிவ் தாட், எனக்கு இந்த ஜாப்ல இன்டர்வியூ கிடைத்து விட்டது, எனக்கு அது கிடைத்து விட்டது, எனக்கு அந்த ஜாபே கிடைத்து விட்டது. கடைசியில் இன்டர்வியூ போக உன்னை செலக்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு அப்பவே நான் இன்டர்வியூல ஃபெயில் ஆயிடுவேன்னு தோணுச்சு. அந்த நெகட்டிவ் தாட்டை நான் யோசிச்சிட்டேன் போல இருக்கு. அந்த நெகட்டிவ் தாட்டை அந்த நெகட்டிவ் தாட்டுக்கு நான் எனர்ஜி கொடுத்துட்டேன், அதனாலதான் அது மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. ச்சே, என்னால நெகட்டிவ் தாட்டை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு நீ ஏன் சொல்லிட்டு நீ போயிடுவ. ஆனா உண்மை அது கிடையாது. ஹையர் இன்டெலிஜென்ஸுக்கு நீ ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண என்னெல்லாம் இல்லைன்றது அதுக்கு தெரியும். அதை மறைமுகமா உங்ககிட்ட சொல்லணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா அதுக்கு நீ விசாரணை பண்ணணும், உள் விசாரணை பண்ணணும். நம்ம எல்லாம் கரெக்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டோமா எல்லாம் அப்படின்னு நீ அந்த உள் விசாரணை பண்ணணும். அப்பதான் அதனால சொல்ல முடியும், பாரு இதெல்லாம் நீ பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அப்பதான் சொல்ல வரும். அப்போ உன்னை உள் விசாரணைக்கு உன்னை கூப்பிடுது. அப்படி அது கூப்பிடுறது தான் இந்த நெகட்டிவ் தாட். இன்டர்வியூல நம்ம பாஸ் ஆகாம போயிட்டோம்னா அப்படிங்கிற அந்த தாட்டே நெகட்டிவ் இல்ல. டே ஒரு நிமிஷம் உள்ள வாயேன், உங்ககிட்ட எனக்கு பேச வேண்டியிருக்கு, உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, நீ சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுது. ஆனா நீ உள்ள போக மாட்ட. ஏன்னா உனக்கு தெரியும், உள்ள போனா நம்மளை இதை படிக்க சொல்லுவாங்க, உனக்கு அதை படிக்கிறதுல ஒரு மொடை.
உன்னை எல்லாம் படிச்சாச்சு அப்படின்ட்டு இப்ப நீ யூடியூப் தான் பார்க்க போற, வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராமுக்கு தான் போக போற. அதுதான் அப்படி உங்களையும் நீங்க ஏமாத்திக்கிறது. அது கடைசியில் அது சொல்லிட்டே இருக்கும், நீ செலக்ட் ஆகாம போயிடுவ, செலக்ட் ஆகாம போயிடுவாடா அப்படின்னு நெகட்டிவ் தாட் வரும். நெகட்டிவ் தாட் சொல்லியிருக்காங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நெகட்டிவ் தாட்ஸ் யோசிக்க கூடாது. ஒரு நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா உடனே அதுக்கு பதிலாக ஒரு பாசிட்டிவ் தாட்டை சொல்லி அதை ரிப்ளேஸ் பண்ணிடணும். எனக்கு வேலை கிடைத்து விட்டது, எனக்கு வந்து இந்த சம்பளத்துல எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைத்து விட்டது, சொல்லிட்டேன், நான் விஷுவலைஸ் பண்ணிட்டேன். அப்பா ஏமாத்திக்க, உன்னை ஏன்னு ஏமாத்திக்க. ஸோ இதுதான் கான்செப்ட். ஏங்க நான் நினைக்கிறது நடக்க மாட்டேங்குது, நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது ஏன் நடக்குதுன்னா, நீ அதை வந்து சரியா அதை அணுக மாட்டேங்கிற, அதை அடக்கி வைக்கிற, அது எனர்ஜியோட பிச்சுக்கிட்டு வந்து உனக்கு ஆப்படிக்குது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு இனிமேலு நெகட்டிவ் தாட்டை எப்படி டீல் பண்ணணுன்றதை யோசிச்சு டீல் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதை பற்றி சிந்தியுங்கள், பல தெளிவுகள் பிறக்கும் என்று கூறி மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய். நம்ம சேனல்ல அந்த கரண சுத்தின்னு ஒரு ஒர்க் ஷாப் நடக்குது, மைண்ட் கண்ட்ரோல் ப்ரோக்ராம். இப்போ ஒரு நெகட்டிவ் தாட் வருது இல்ல, ஸோ அப்போ அந்த நெகட்டிவ் தாட் வந்துச்சுன்னா ஏன் வருது, எதுக்கு வருது, என்ன பிரச்சனைன்னு உள்ள விசாரணை பண்ணணும்ல. அந்த விசாரணையை நீங்க ஏன் தெரியுமா பண்ண மாட்டீங்க? ஏன்னா உங்களுக்கு உங்க மைண்ட் எப்படி டீல் பண்றதுன்னு தெரியல, மைண்ட் கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல. அதாவது அது ஒண்ணு சொல்லுச்சுன்னா அதுக்கு நான் பதில் எப்படி சொல்லணும், அந்த அதுகிட்ட வந்து இதை பத்தி யோசிக்காத, ஏய் இது கூட எப்படி பேசுறது, இந்த மைண்டு கூட இது பேசிக்கிட்டே இருக்குல்ல, ஸோ பேசிக்கிட்டே இருக்கு, இதை பத்தி எதை பத்தியாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கு. அது வந்து திடீர்னு அதுக்கு மூடு இல்லை, இப்போ படிக்கணும், இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னா மைண்டு வேற பக்கம் போகுது. அது இதை ஏதோ பூசி மொழிகிட்டு படிச்சாச்சு படிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது அது அந்த யூடியூபுக்கு தான் போகுது, அது வெளியே ஊர் சுத்த தான் போகணும்னு சொல்லுது. அது அது மைண்டை கண்ட்ரோல் பண்றது. அதுக்கு தான் இந்த அந்த கரண சுத்தி. அந்த கரணம் அப்படின்னா மைண்டுன்னு அர்த்தம் தமிழ்ல. ஸோ உங்க மைண்டை சுத்தப்படுத்துறது. நீங்க மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா, அதை சுத்தப்படுத்திட்டீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் தாட் வந்தா ஏன் வருது, எதுக்கு வருது, இது எங்க இருந்து வருது, இதை எந்த மாதிரி ரிப்ளேஸ் பண்ணணும், இதுக்கு நான் என்ன செய்யணும், இதுக்கு நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும், இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வரும். ஏன்னா உங்களுக்கு அந்த மைண்டு கிளாரிட்டி, மைண்டு பேசுறத நிறுத்தினாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். ஏன் உங்களுக்கு ஒரு லைஃப்ல ஒரு விஷயத்து மேல கிளாரிட்டி இல்லைன்னா, ஏன்னா இது பேசினே இருக்குது, கடந்த காலத்தை பத்தியும் நடந்ததை பற்றியும் நடக்க போறத பேசினே இருக்குது. இது பேசுறதுக்கு தகுந்த மாதிரி இந்த உடம்பு எமோஷனலா அது டிப்ரெஸ் ஆயிட்டே இருக்குது, ஸ்ட்ரெஸ் ஆயிட்டே இருக்குது. இதை கண்ட்ரோல் பண்ணுனீங்கன்னா கிளாரிட்டி கிடைக்கும். கிளாரிட்டி கிடைச்சதுன்னா எனக்கே இந்த தாட் வருது, அப்போ உள் விசாரணைக்கு போவீங்க. அதில் உங்களுக்கு சில பல விஷயங்களை பிரபஞ்சம் ஹையர் இன்டெலிஜென்ஸ் மூலமா உங்களுக்கு சொல்லும், உங்களுக்கே தோணும்.
சரி, இதை படிப்போமா, இது சரியா படிக்கல, இப்ப படிக்கலாமேன்னு உங்களுக்கு தோணும், படிக்கணும்னு மூடு வரும், படிப்பீங்க, மைண்ட் அது எல்லாத்தையும் பிடிக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு மைண்டு கண்ட்ரோல் இருக்கு, ஏன்னா உங்களுக்கு மைண்டு கிளாரிட்டி இருக்கு. So this is how you deal with. So விருப்பப்படுறவங்க அந்த கரண சுத்தி பயிற்சி எடுத்துக்கலாம். பயிற்சி ரொம்ப சுலபமா இருக்கும். ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, நம்ம சேனலோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பிளே ஸ்டோர்ல போயிட்டு SS channel அடிச்சீங்கன்னா நம்ம ஆப் வரும். அதில் நீங்கள் அதுலேயே பயிற்சி எடுத்து நீங்கள் பண்ணலாம். இல்லைனாலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வரும். வாட்ஸ்அப்பில் ஒரு 20 வீடியோ வரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் காலையில் ஒரு வீடியோ, மத்தியானம் ஒரு வீடியோ, நைட் ஒரு வீடியோ, அடுத்த நாள் காலையில் ஒரு வீடியோ, மத்தியானம் ஒரு வீடியோ, நைட் ஒரு வீடியோ. இப்படி ஒரு 20 வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது மைண்டுனா என்ன, அது ஏன் இப்படி பேசுது, எந்த இடத்துல அதை கண்ட்ரோல் பண்ணணும், அதை எப்படி நாம சொன்ன பேச்சை கேட்க வைக்கணும், அதை எப்படி சைலண்ட் பண்ணணும், எப்படி கான்சியஸ்னா என்ன, அன்கான்சியஸ்னா என்ன, சப்கான்சியஸ்னா என்ன, ஒரு விஷயத்த சப்கான்சியஸ்க்குள்ள பதிவு வைக்கிறது எப்படி, என் லைஃப்ல இது வரைக்கும் நிறைய மிஸ்டேக்ஸ் நடந்திருந்தா அதுக்கெல்லாம் காரணம் இந்த மைண்டு தான், இந்த மைண்டு ஏன் என்னெல்லாம் பண்ணி வச்சிருந்திருக்கு, இனிமேல் இதை எப்படி நடத்தணும், எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஒரு ஒரு வீடியோலையும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை புரிய வச்சு, மைண்டோட நுட்பத்தை புரிய வச்சு, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், குட்டி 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 பயிற்சிகளா செஞ்சு செஞ்சு 20வது வீடியோ முடிக்கும் பொழுது, hey mind is in your control man அப்படி வந்து நிற்கும். ஸோ பேசிக்கலி ஒரு 4-5 நாள் இந்த பயிற்சியை நீங்கள் முடிச்சிருவீங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் வர ஒரு ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோதான். பயிற்சியில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் 20 வீடியோ வந்துடும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஓகே, ஸோ மோர் டீட்டெயில்ஸ் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் தான், அதுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். பயிற்சியில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ மீண்டும் உங்களை இன்னொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.